அனைவருக்கும் வணக்கம். சாணக்கியர் கிமு நான்காம் நூற்றாண்டில் இந்தியாவில் வாழ்ந்த ஒரு சிறந்த ஆசிரியர், தத்துவ ஞானி, பொருளாதார நிபுணர், நீதிபதி, மிகப்பெரிய மௌரிய பேரரசுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். இவர் பெண்களைப் பற்றியும் திருமண பந்தம், மனித வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் பற்றி கூறியுள்ள பல கருத்துக்கள் தற்போதுள்ள வாழ்க்கை முறைக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. இல்லற வாழ்வில் கணவன் தன் மனைவியிடம் சொல்லக்கூடாத, பகிரக்கூடாத நான்கு முக்கிய விஷயங்கள் என்னென்ன என்பதை விளக்கியுள்ளார். பார்க்கலாம் வாங்க. கணவனாக இருக்கும் நபர் தன் வருமானம், சம்பாதிக்கும் தொகை எவ்வளவு என்பதை மனைவியிடம் சொல்லக்கூடாது. கணவனின் வருவாய் எவ்வளவு என்று தெரிந்தால் அதற்கேற்றாற்போல மனைவி அதிகமாக செலவழிக்க ஆரம்பித்து விடுவார். சில நேரங்களில் வருவாயை விட அதிகமாக செலவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் அந்த ஆண் தன் வருவாயில் ஒரு பகுதியை சேமிப்பு தொகையாக கட்டாயம் ஒதுக்கி வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கணவன் தனது பலவீனங்களைப் பற்றி ஒருபோதும் மனைவியிடம் சொல்லக்கூடாது. சாணக்கியர் கூற்றுப்படி ஒருவரின் பலவீனம் மற்றவருக்கு தெரிந்தால் அதையே குறிப்பிட்டு அவமானம் துன்பப்படுத்த வாய்ப்புள்ளது. அதுவே கணவனின் பலவீனம் மனைவிக்கு தெரிந்தால் அதை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவார். இதனால் இல்லற வாழ்வில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் கணவன் தன் பலவீனத்தை ஒருபோதும் மனைவியிடம் சொல்லக்கூடாது. சாணக்கியர் கூற்றில் மிக முக்கியமானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது, எந்த சூழலிலாவது நீங்கள் அவமானப்பட்டிருந்தால், அவமதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதை மனைவியிடம் சொல்லக்கூடாது. கணவன் சில நேரங்களில் அவமானப்படுத்தப்பட்டிருந்தால் அதை நினைத்து மிகவும் கோபம் அல்லது மோசமானதாக நினைத்து கொண்டிருப்பான். அதை மனைவியிடம் பகிர்வதால் சில நேரங்களில் மனைவி அதை நினைவுபடுத்தி அல்லது அதை வைத்து கிண்டல் செய்தால் மிகப்பெரிய மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும். அதனால் இல்லறத்தில் நிம்மதி குலைந்து போகும். சில நேரங்களில் மனைவியும் அந்த அவமதிப்பை நினைத்து நிம்மதி இல்லாமல் போகவும் வாய்ப்புள்ளது. தாங்கள் கொடுக்க நினைக்கும் நன்கொடையை கொடுப்பது நல்லது. தடுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கும் மனைவியிடம் தான் நன்கொடை கொடுக்கும் விஷயத்தை பகிர்ந்தால் கொடுக்க நினைக்கும் கொடை தடைபட நேரிடும். ஆச்சாரியர் கூறிய இந்த குணங்கள் இரு பாலருக்கும் பொருந்தும். இந்த குணங்கள் இல்லாமல் வேறு ஏதாவது குணங்கள் உங்களுக்கு தோன்றினால் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.